ஹலோ சித்தப்பா, இப்போ ஒரு ஃபோன் வந்துச்சு சித்தப்பா.
ஆ.
இப்போ காலை
ம்.
ஃபோனு தராங்களாம். 6000 ரெட்மி மொபைலு.
ம்.
அதுக்கு தீபாவளி ஆஃபருக்கோசம் 1500 ரூவாய்க்கு தராங்களாம்.
ம்.
அதுக்கு தான் இது 10 நம்பரு, 10 நம்பரா 100 நம்பரா தெரில, ஏதோ நம்பர் எடுத்துருக்காங்களாம் ஆஃபரில்.
ம்.
அதில் என் நம்பரும் எடுத்துருக்காங்களாம்.
ம்.
அதுதான் வேணுமான்னு கேட்டாங்க.
எல்லாம் டுபாக்கூர்டா டேய், எதையும் நம்பாதடா. நிறைய ஆ.
ஆ அதுதான். ஆ சரி.
ஆ சரி, அந்த நம்பர் எனக்கு அனுப்பிச்சி விடு, நான் பேசுகிறேன். நம்ம எல்லாம் பேசணும், நம்ப ஏமாறாதீங்க.
ஆ சரி, நான் உனக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
ம்.
ஹலோ.
ஹலோ.
ஹலோ. ஆ.
ஹலோ, யார்?
மேடம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணி ஃபோன் பேசியிருக்காங்க எங்கள் அண்ணன் பையன். என்கிட்ட சொன்னான், அதை பற்றி எனக்கு டீட்டெயில் தெரியல, அதான் கால் பண்ணி கேட்கலான்ட்டு ஃபோன் பண்ணேன் மேடம்.
புரியல.
ஏதோ ஃபோன் ஏதோ ஆஃபரில் விழுந்திருக்குன்னு சொன்னீங்களா?
யார் நேம் என்ன?
நேம் ராகேஷ்.
தெரியலங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி ஏ ராகேஷ்.
ஆ.
அந்த பொம்பளைக்கு கால் பண்ணேன், அட்டன் பண்ணி பேசிச்சு.
ம்
பேசிட்டு அது புது நம்பராக இருக்குன்றதுனால அது என்கிட்ட பேசல, உடனே கட் பண்ணிடுச்சு.
ம் ம்
தெரியல யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
அதனால நீ என்ன பண்ணுற, ஏமாத்துறவங்க அப்படி தான் பண்ணுவாங்க, சரியா?
ஆ
அவங்க நம்பரை சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஆ ஆ ஆ
இந்த நம்பரை தவிர வேறு யாராவது நம்பர் வந்தாங்கன்னா எடுக்க மாட்டாங்க. சரி.
ஆ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் வருமா, போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கோங்க.
ஆ ஆ ஆ அதான் அதான் போஸ்ட் ஆஃபீஸில் வரல ஒன்றுமே இருக்காது. நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க அது மாதிரி.
ஆ ஆ
நீ அதான் நீ கால் பண்ணி, நான் லைனில் கூட இருக்கேன், நீ ட்ரை பண்ணிகிட்டே இரு. கனெக்ட் பண்ண பிறகு என்கிட்ட கொடு, நான் பேசுகிறேன்.
ஆ இதோ. ஆ சரி.
ஆ எப்படி கொடுக்குறேன்னா, எங்கள் சித்தப்பா கிட்ட தரேன், ஒரு நிமிஷம் இருங்க, லைனில் இருங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க.
ஆ ஆ சரி. ஆ
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் காலை ஹோல்டில் வைத்துள்ளார்.
ஹலோ.
தயவு செய்து லைனில்.
ஹலோ.
ஹலோ, யார்?
நீங்கள் கால் பண்ணீங்கல்ல, ஃபோன் ஆஃபர்னு சொன்னீங்க.
சொல்லுங்கள்.
ஆ இதோ எங்கள் சித்தப்பாட்ட தரேன், பேசுங்க. அவங்கள்ட்ட தான் பேமெண்ட் இருக்கு.
இல்லைங்க, உங்கள் நேம் என்னங்க?
ராகேஷ்.
என்ன டிஸ்ட்ரிக்கு?
கடலூர்.
சொல்லுங்கள் சார், என்ன?
இதோ கொடுக்குறேன், அவங்கள்ட்ட பேசுங்க.
ஹலோ.
ஹலோ.
யாருங்க? ஏதோ சொன்னீங்க சொன்னான் பையன், என்னது புரியல.
இது மொபைல் ஷோரூம் வந்து நாங்கள் சென்னையில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோங்க தீபாவளிக்காக.
ஓகே, சரி மேடம்.
இது வந்து செலக்டான 30 நம்பருக்கு ஆஃபர் கொடுக்குறோம். அதில் உங்கள் நம்பர் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
சரி.
மொபைல் மாடல் வந்து Realme C2 3 GB RAM touch mobile.
ஆ.
இதோட ரேட்டு வெளியே வாங்கணும்னா 6499. இது நாங்கள் ஆஃபரில் கொடுக்குறது வெறும் 1600.
ஓகே. ஐயோ, இவ்வளோ கம்மியாக இருக்கா மேடம்?
ஓகேங்களா?
சரி மேடம், இப்போ எப்படி மேடம் நாங்கள் வாங்குறது?
இது உங்களுக்கு அனுப்புனா கண்டிப்பாக வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் உங்கள் நேம் அட்ரஸ் சொல்லி புக் பண்ணீங்கன்னா ஒன் வீக் ஆகும்.
ம்.
வந்த பிறகு தான் வாங்கிட்டே பணம் கட்ட போகிறீங்க உங்கள் ஏரியா போஸ்ட் ஆஃபீஸில்.
இல்லை, அந்த பணத்தை எப்படி நாங்கள் அப்படியே ஆன்லைனில் கட்டுறதா எப்படி?
உங்கள் ஏரியா போஸ்ட் வந்து உங்கள் ஏரியா போஸ்ட்மேன் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவார்.
சரி.
கால் பண்ணி சொன்ன பிறகு தான் ஏரியா போஸ்ட் ஆஃபீஸில் 1600 ரூபாய் கட்டி உங்கள் ஏரியா போஸ்ட் ஆஃபீஸில் தான் வாங்கணும்.
ஆ.
சரி மேடம், இப்போ இதுக்கு வாரண்டிலாம் இருக்கா?
இல்லைங்க, 1 இயர்க்கான கேரண்டி வாரண்டி எல்லாம் உங்களுக்கு அதிலே கொடுத்துருக்காங்க.
இல்லை ஆ
இது வந்து ஃபோனோடைய டிஸ்பிளே சைஸ் வந்து 505, இன்டர்னல் மெமரி வந்து 32 GB ஓகேங்களா?
ஆ ஆ
ஃபோனோட கெப்பாசிட்டி வந்து 4000.
ஆ. இப்போ இது ஆஃபரில் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்குமா?
சரிங்களா?
வேறு அடிஷ்னல் யாராவது கேட்டால் கிடைக்குமா மேடம்?
இது வந்து அடிஷ்னலாக யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க சார். ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு நம்பர், கரெக்டான நம்பருக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க, எல்லாருக்குமே கிடையாது.
இல்லை, இந்த நம்பரு யார்ட்டையுமே கொடுக்கல பையன், அதான் சரி எப்படி தெரியும்னு தெரியலையா, அதான் கேட்டேன்.
பையன் வந்து இல்லை சார், ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு நம்பருன்னு செலக்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க, எல்லாருக்குமே கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ. ஓ, இல்லை 100 பேர் சொல்கிறீங்களே, சரி அதான் கேட்டேன். ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் கம்மியாலாம் இருக்குது, அதனால நீங்கள் அடிஷ்னலாக ஏதாவது எனக்கு ஏதாவது அடிஷ்னலாக கேட்டால் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா எங்கள் அண்ணன் பையன் அவன், சரி எனக்கு கூட ஒரு ஃபோன் வேணும், சரி அதான் எனக்கும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டது தான் சொன்னேன்.
புரியல. ஆ இல்லை சார், இது வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது அனுப்புனா வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், இல்லை வேண்டாம்னா வேறு யாருக்காவது அனுப்பி வச்சுருவாங்க, அவ்வளோதான்.
இல்லை இல்லை, விழுந்துருக்குன்னு சொல்கிறீங்களே, அதுக்காக கேட்குறேன். ஏன்னா கம்மியாக இருக்கு, எனக்கு கூட ஒரு 2 ஃபோன் வேணும். சரி அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் கொடுத்தா கூட நல்லாயிருக்கும்.
கம்மியான்றது கிடையாது சார், இது ஆல்ரெடி வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
ஆ
வாங்குறதும் வாங்காததும் உங்களுடைய விருப்பம் மட்டும்தான், புரியுதுங்களா
ஆ ஆ. இல்லை ஆஃபர்னா எப்படி பிடிச்சிங்க, எப்படி எடுத்தீங்க இந்த நம்பரை?
சார்? இது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு நம்பர் செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க சார், எல்லாருக்குமே கொடுக்க மாட்டாங்க.
அதான் மேடம், இந்த நம்பர் இல்லை, இந்த நம்பர் எப்படி தெரியும்னு கேட்குறேன்.
நம்பர் வந்து எப்படி எடுக்க மாட்டாங்க, ஹெட் ஆஃபீஸில் செலக்ட் பண்ணி மட்டும்தான் கொடுப்பாங்க.
ஆ
நம்பர் மட்டும் தான் கொடுப்பாங்க ஹெட் ஆஃபீஸில், ஓகேங்களா?
ஆ ஆ
பேர் அட்ரஸ் எல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
இது வாங்கிறதுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை வேண்டாம்னா அவ்வளோதான் விட்டுருவோம்.
இல்லை இப்போ இது இது நீங்கள் விடுறது விடுறதுன்னு சொல்லிட்டு பேசுறீங்களே, வேணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் ஃபோன் பண்ணிருக்கீங்க. சரி வேணும்னா நான் வாங்கிக்கிறேன்.
இல்லை சார், ஒரு நிமிஷம் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. இதோட வந்து நாங்கள் ரெண்டாவது டைம் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து அந்த தம்பிக்கிட்ட நாங்கள் பேசியிருக்கோம், கேட்டு பாருங்க நீங்கள்.
ம். இல்லை அவனுக்கு அதை பற்றி தெரியாது. சரி அவன்னா 14 வயசு தான் ஆகுது.
ஏன் சார் தெரியாது? அந்த கடை வந்து நம்ம வந்து
இல்லை இல்லை, ஃபோன் வாங்கி அவன் 2 நாள் தான் ஆகுது, அதனால தான் சரி. ஏன்னா பேமெண்ட்லாம் தெரியாது. சரி நான் வேணா அனுப்பிச்சி விட்ருவேன்.
சார் நீங்கள் பேமெண்ட்டு நீங்கள் கட்டுங்க, நீங்கள் இல்லை கட்டாமல் கூட இருங்க சார். நாங்கள் என்ன சொல்கிறோம், வாங்க விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை வேண்டாம்னா வேறு யாருக்காவது அனுப்ப போகிறோம், அவ்வளோதான்.
ம். இல்லை வாங்க விருப்பம் தான் மேடம் இருக்குது. வாங்க. இல்லை இல்லை, வாங்க விருப்பம் இருக்குது. விருப்பம் இருக்கிறதுனால தான் உங்கள்கிட்ட கால் பண்ணி பேசுகிறேன், இல்லாட்டி பேச மாட்டேனே.
அதுதான் சார் நாங்களும் டீட்டெயில் சொல்லிட்டு இருக்கோம்ல. திருப்பி திருப்பி பேசுனதே திருப்பி திருப்பி கேட்டுருந்தா நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் ம். இல்லை இல்லை, ஏன் மேடம் கோவப்படுறீங்க?
10 முறை கேட்டால் கூட ஒரே பதில் தான் நாங்கள் சொல்ல முடியும்.
இல்லை கரெக்டு, நீங்கள் செலக்ட் பண்ணிருக்கீங்க, ஏன் கோவப்படுறீங்க? எனக்கு வேணும்னு தானே அடித்தேன், வேறு ஒன்றும் கிடையாது.
நாங்கள் எதுக்கு சார் கோவப்பட போகிறோம்?
ம்
பேசுன திருப்பி கேட்குறீங்கன்னு தான் நாங்கள் மறுபடியும் வந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் நாங்கள்.
ம். ஆ ஆ. சரி மேடம், நீங்கள் புக் பண்ணிக்கோங்க மேடம், நான் அட்ரஸ் சொல்கிறேன்.
இல்லை சார், இது வந்து அவருடைய நேமில் தான் புக் பண்ண முடியும்.
இல்லை இல்லை, அவர் நேம் நான் சித்தப்பா தானே, ஒரே வீட்டில் தானே இருக்கோம்.
இல்லை சார், ஏன்னா நீங்கள் எப்படி இருக்கீங்க எங்களுக்கு தெரியாது.
ஆ. இல்லை இல்லை, அவர் ரைட்டுங்க, அவர் ஃபோனில் தான் பேசுகிறோம், அவர் வீட்டில் தான் இருக்கோம், ஒரே வீட்டில் தான் இருக்கோம்.
ஆல்ரெடி அவருடைய நம்பருக்கு தான் வந்து இதை வந்து அனுப்புவாங்க.
அப்படின்றப்ப நீங்கள் நோட் பண்ணிக்கோங்களேன்.
இல்லை, நீங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறீங்களா?
நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா இல்லைங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறீங்க?
சென்னை சார், இது சென்னை.
சென்னையா? சரி சரி.
சென்னை சார்.
ஆ ஓகே. சென்னையில் எந்த ஏரியா?
சென்னை தாம்பரங்க. இது நம்பர் 22 பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட்டு, காந்தி நகர், வெஸ்ட் தாம்பரம்.
ஆ ஆ, ஏன்னா நான் அடிக்கடி சென்னை தான் வருவேன். வந்தால் நேரில் கூட வாங்கிக்கலாமான்னு பார்த்தேன். பையனை கூட கூப்பிட்டு வருவேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
நான் சார் நேரில் வந்து வாங்கிக்கிறீங்களா?
ஆ இல்லை இல்லை, நீங்கள் கொரியர் அனுப்புறது அனுப்புங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி, வச்சுங்க
ஏன்னா அடிக்கடி நான் சென்னை வருவேன், அதுக்காக தான் கேட்டேன்.
சார். நீங்கள் நேரில் வந்து இல்லை சார், நீங்கள் நேரில் வாங்க, நாங்கள் வேண்டான்னு சொல்லலை.
ஆ ஆ
நேரில் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க, ஓகேவா?
இல்லை இல்லை இல்லை, இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்களே.
ஐயோ சார், வேறு எப்படி தான் சார் பேசுவாங்க?
ஆ ம் ஏன்னா நிறைய பேர் ஃபோனில் நிறைய பேர் ஃபோனில் ஏமாற்றி வாங்குறாங்களே, அதுக்காக.
நேரில் நாங்கள் அடிக்கடிக்கு வரோம், நாங்கள் நேரில் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்கிறீங்க சார். ஃபோன்லலாம் யாரும் ஏமாற்ற முடியாது சார், ஒன்று புரிஞ்சுக்குங்க.
ம்
உங்களை வந்து முன்கூட்டியே வந்து ஒரு 10,000 5,000 கட்டுங்க, நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு நாங்கள் அனுப்புறோம், நாங்கள் எதுவும் சொல்லலை.
ம்
ஃபோன்லலாம் யாரும் ஏமாற்ற முடியாது.
ம்
நீங்களே கற்பனை பண்ணிக்கணும், அதுக்கு நாங்கள் ஒன்றும் பொறுப்பேற்றுக்க முடியாது.
சரிங்க மேடம். நீங்கள் சென்னையில் தீபாவளிக்காக கடை தந்ததாக சொல்கிறீங்க. இந்த ஆஃபரை உங்கள் கடையில் வர கஸ்டமர் கொடுத்தாலே உங்கள் கடை பிக்கப் ஆகும். அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாத எங்களுக்கு தரீங்களே, அதனால் கேட்டேன் மேடம், வேறு ஒன்றும் இல்லை.
இது மாதிரி வந்து பேசுகிறவங்கெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க சார், தயவு செஞ்சு.
ஐயோ பைத்தியக்கார நாய் மாதிரி பேசாத. இதை பாரு, ஏமாத்துறேன்னு நல்லா தெரியுது. இப்போ எதுக்கு தேவையில்லாம நம்ம கோவப்பட்டு நம்ம ரொம்ப உத்தமி மாதிரி பேசிட்டு இருக்க நீ? ஆ ஹலோ,
சார் கட் பண்ணிருச்சா சித்தப்பா அது?
கட் பண்ணிடுச்சு அது. ஆ கட் பண்ணிடுச்சு.
ஹலோ
சார், திருப்பி திருப்பி எதுக்கு சார் சும்மா கால் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, இப்போ எதுக்கு மேடம் பேசினே இருக்கிறப்ப கட் பண்ணுறீங்க? நாங்கள் வேணும்னு சொல்லிட்டு தானே கேட்குறோம்.
இல்லை சார், நாங்கள் மாற்றிட்டோம் சார். நாங்கள் தயவு செஞ்சு நாங்கள் மாற்றி அனுப்பிச்சிட்டோம். தயவு செஞ்சு இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க.
என்ன மாற்றி அனுப்பிச்சிட்டீங்க? என்ன மாற்றி அனுப்பிச்சிட்டீங்க? ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு எங்கள்கிட்ட கொள்ளையடிக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கீங்களா? ஆ
டே புறம்
இருக்கடி நாய, எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க
எல்லாம் ஓட்டல.
எங்க போறீங்க நீ?
நீங்கள்? ஆ
வாங்க துப்புல.
ஏய் ஏய், நீ எதுக்குடி கால் பண்ண எங்கள் நம்பருக்கு?
என்ன மயிருக்கிட்ட நீ கால் பண்ணுகிற பொட்டை கம்மி
நீ எதுக்குடி கால் பண்ண புறம்போக்கு?
டே டே பொட்டை.
ஏய்.
என்ன ஊர் நீ?